Hi, hello, welcome back to my channel friends. இன்னைக்கு வந்து நம்ம ரூப் ஜல்லி போட்டுன்னு இருக்கிறோம். கிரவுண்ட் ஃப்ளோரு ரூப் ஜல்லி, கை ஜல்லி தான் போட்டுன்னு இருக்கோம். மிஷின் வந்து மிக்சர் மில்லில் வச்சுருக்கோம். நெக்ஸ்ட்டு இன்னைக்கு ஜல்லி போட்டுன்னு இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீடியோ பார்த்துட்டு லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது வந்து கொஞ்சம் வீடியோ நான் கொஞ்சம் ஜாஸ்தி தான் எடுத்திருக்கேன். அது வந்து கொஞ்சம் ஸ்பீடு வச்சுட்டேன். ஸ்பீடு வச்சு போட்டுன்னு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து நம்ம எம்சாண்ட் வந்து 6 பாண்டு போட்டுறோம். அப்புறம் வந்து ஜல்லி வந்து நம்ம 7 பாண்டு போடுறோம் ஒரு மூட்டை சிமெண்ட்டுக்கு. இது வந்து ஏன் லிஃப்ட் ஃப்ரெண்ட்ஸ். இது ஏன் லிஃப்ட்டு போட்டு இதை போட்டுன்னு இருக்கிறோம். இப்போ வந்து என்ன விஷயம்னாக்கா, இது வந்து கோரமண்டல சிமெண்ட்டு போட்டுன்னு இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பில்டிங் ஃபுல்லாகவே வந்து கீழேருந்து பொட்டைக்குலேருந்து நம்ம வந்து கோரமண்டல் தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கிறோம். ஃபுல்லாகவே இதுதான். அப்புறம் வந்து கம்பி வந்து ஏஆர்எஸ் அப்புறம் டாட்டா, இது ரெண்டு தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கிறோம். ப்ளீஸ் ஃப்ரெண்டு, நம்ம வீடியோ பார்த்துட்டு லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு வந்து வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், நல்லாயிருக்கும்.
எவ்வளோ ஆயிட்டு தம்பி? போதும், அது கம்மி பண்ணி சொல்லு. அப்படியே மச்சி சொல்லு.
அது வந்து ரூஃபு ஜல்லி தட்டினு இருக்கிறாங்க.
டைட் ஆகிடும், டைட் ஆகிடும். கம்மி பண்ண சொல்லு.
ரூஃப் வந்து ஜல்லி வந்து நல்லா தண்ணி ஊற்றிட்டு நல்லா பக்காவாக வருது, நல்லா நீட்டாக வந்துட்டு இருக்கு.
டைட் கம்மி பண்ணி கம்மி கம்மி. எவ்வளோ ஆயிட்டு? இந்த மண்ணை சும்மாவே செட் ஆயிடுதுல, சும்மாவே செட் ஆயிடுதுல. அந்த மண்ணை வெள்ளை மண்ணெல்லாம் வேஸ்ட்
ஏன்னா இது எம் சாண்ட் வந்து ஒயிட் எம் சாண்ட் ஃப்ரெண்ட்ஸ். இது
சும்மாவே கட்டி ஆயிடுது பாரு. தண்ணி மாதிரி தான் வருதானா?
ஒயிட் எம் சாண்ட் போட்டுன்னு இருக்கோம். இந்த கருப்புல வந்து
இந்த தண்ணி செட் ஆகுது. வாங்க பா ஜால்றேன்.
கருப்பு எம் சாண்டு கிடையாது. இது வந்து கொஞ்சம் வெள்ளை வெள்ளை கலர்ல வருது இல்லை, அந்த எம் சாண்டு போட்டுன்னு இருக்கோம்.
ரொம்ப கிட்ட ஏன் போறேன்? बात नहीं जा रहा उधर सीमेंट बाहर चलेगा।
தட்டு வேலைகள்லாம் வந்து நம்ம இந்த பிளாக் தான் போட்டு யூஸ் பண்ணியிருக்கேன். இதுக்கு வந்து ரூப்புக்கு மட்டும்
இந்த பையனுக்கு சொல்லு, ரொம்ப கம்மி பண்ணிக்க சொல்லு. மட்டப்பல் கம்மி பண்ணிக்க சொல்லு.
ஒயிட் கலர் யூஸ் பண்ணிட்டு இருக்கிறோம்.
சாப்பிடலையா?
இதில் ஒரு லோடு கட்டு வேலையும் ஒரு லோடு வந்து அது ஒயிட்டு கலரு.
சாப்பிட்டு வர வேண்டியது தானே? சாப்பிட்டு வந்துருக்கலாம்.
ஆனால் ஒயிட்டு கலர் சிமெண்ட் அந்த அளவுக்கு கலக்க மாட்டேங்குது, அதனால் அது வாங்கலை. அது இப்போ வந்து நம்ம ரூஃபுக்கு மட்டும் அது வாங்கியிருக்கோம். பார்ப்போம் ஸ்ட்ராங் எப்படி இருக்கும்ன்ட்டு.
வேஸ்ட், வேஸ்ட், நல்ல மண் வேஸ்ட்.
நாங்கள் இது வரைக்கும் போட்ட ரூஃபெல்லாம் வந்து பிளாக் எம்சாண்டில் தான் போட்டிருக்கோம்.
ஆனால் நிறைய பேர் போடுறாங்க.
இப்போ ஃபஸ்ட்டு வந்து ஒயிட்டில் போட்டுன்னு இருக்கிறோம்.
அப்படியே போனா கூட போ, கட்டியா தண்ணி
பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. ஒரு 10-15 நாள் கழிச்சு நம்ம சென்டரிங் பிரிக்கும்போது அதனோட வெயிட்டு ஸ்ட்ராங் எப்படி இருக்குன்ட்டு நம்ம அப்போ தெரியும். நல்லா தண்ணி விட்டு வருவோம் இல்லையா, தண்ணி விட்டு பார்த்தாக்கா தெரிஞ்சிடும். இல்லை கம்பியெல்லாம் வந்து கட்டி முடிச்சுட்டு அப்புறம் இந்த ஹால் மட்டும் 13க்கு 16ங்கிறதுனால 2 வே ஸ்லாப் கட்டியிருக்க கம்பி 10 by 10 தான் போட்டிருக்கேன், 10க்கு 10. அப்புறம் 4 ரேக்குக்கு மட்டும் 8 mm கட்டியிருக்கேன். இந்த வைப்ரேட்டர் போடுறாங்க ஃப்ரெண்ட்ஸ். ரூப்புக்கு பீமுக்கு எல்லாத்துக்குமே வைப்ரேட்டர் போட்டுன்னு இருக்கிறாங்க. ஜல்லி வந்து நல்லா தலை தலைன்னு வந்துட்டு இருக்கு, அதனால நோ ப்ராப்ளம், அவ்வளோ க்ளீனாக தான் வரும். அதே மாதிரி இந்த வீட்டு படியெல்லாம் வந்து எப்போவுமே நான் செங்கல்ல தான் கட்டுவேன். இந்த வாட்டி வந்து காங்கிரீட்லேயே போட்டுட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். முடிஞ்ச அளவுக்கு நம்ம வீடியோ பாருங்கள், லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இதுக்கு மேலே வந்து கம்பி கட்டி அப்படியே பில்லர் போட்டுட்டு ரிங்கு உள்ள போட்டு கட்டி பில்லர் பாக்ஸ் வச்சுட்டு அப்படியே
அந்த பீம்ல போடு, அந்த பில்லர்ல இருந்து போடு,
ஜல்லி போடலான்னு இருக்கிறேன். கட்டு வேலை போடாமல மேலே ரூப் போடலான்னு இருக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். எப்படி இருக்குன்ற எது நல்லதுன்றது இந்த கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த கட்டு வேலை போட்டு ரூப் போடுறது நல்லதா, இல்லை பீம் எல்லாம் அடிச்சுட்டு பில்லர் போட்டு பீம் அடிச்சுட்டு அப்படியே ரூப் அடிக்கிறது, ரூப் அடிச்சு ஜல்லி கொட்டுறது நல்லதா, எது நல்லதுன்னு சொல்லுங்கள். ஃப்ரேம் ஸ்ட்ரக்சர் அது ஃப்ரேம் பில்டிங் மாதிரி ஃப்ரேம் மாதிரி போட்டு அப்புறம் வந்து கட்டு வேலை போடுறது எது நல்ல ஸ்ட்ராங்கன்றது வந்து கமெண்ட்ல சொல்லுங்கள். நான் என்ன நினைக்கிறேன்னாக்கா, நான் என்ன நினச்சின்னு இருக்கிறேன்னாக்கா, கட்டு வேலை போடுறது ஓரளவுக்கு நல்லாயிருக்கும், கிராக் கம்மியாக வரும், கீழே போட்ட மாதிரி. மேலே போடுறதுன்னா அதுவும் நல்லாயிருக்கும். இது ரெண்டுமே நல்லாயிருக்கும். அதிகமாக வந்து நம்ம எப்போவுமே நம்ம வந்து ஃப்ரேம் ஸ்ட்ரக்சர் தான் கொஞ்சம் வேலை நல்லாயிருக்கும், சீக்கிரமாக முடிஞ்சிடும் வேலை. அதனால் வந்து நம்ம இப்படி பண்ணின்னு இருக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். முடிஞ்ச அளவுக்கு வந்து நம்ம வீடியோ பார்த்துட்டு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. பாதி பார்த்துட்டு பாதி பார்க்காம விடாதீங்க ப்ளீஸ். இந்த வந்து பாருங்க, நம்ம வந்து பில்டிங் கட்டுறது 45,000லேருந்து 50,000 ரூபாய் வரைக்கும் சதுரத்துக்கு லேபர் கான்ட்ராக்டில் பண்ணின்னு இருக்கிறோம். மெட்டீரியல் கான்ட்ராக்ட் வந்து 2000 2500 ரூபாய் வரைக்கும் பண்ணின்னு இருக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். உங்களால் பார்க்குறவங்க உங்களுக்கு முடிஞ்சதுன்னா அம்பத்தூர், நாவடி, திருமலைவாயில், செந்தில் நகர், சரஸ்வதி நகர், ஆயப்பாக்கம் இந்த பக்கமெல்லாம் நம்ம வேலை பார்த்துன்னு இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். நமக்கு வேலை கொடுக்கணும்னு இருந்துச்சுன்னா டிஸ்கிரிப்ஷனில் வந்து என்னோடய ஃபோன் நம்பர் கொடுக்குறேன், நீங்கள் தாராளமாக பேசலாம். நம்பிக்கையாக வேலை முடிச்சு கொடுத்துருவோம், நல்லா வேலை செஞ்சு கொடுக்குறோம் ஃப்ரெண்ட்ஸ். முடிஞ்ச அளவுக்கு நம்மளுக்கு வந்து வேலை கொடுங்க, நான் கிளியராக செஞ்சு கொடுத்துருவேன். தயவுசெய்து நம்ம சேனலை வந்து ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ வந்து முதல்ல ஃபுல்லாக பாருங்கள், பார்த்தா ரொம்ப நல்லாயிருக்கும். வீடியோ வந்து நான் போட்டுன்னு இருக்கிறேன். இப்போ கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் கம்மி ஆயிடுச்சு நமக்கு, ஸ்பீடாக வேலை நடக்கலை, அதனால கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் கம்மியாக இருக்கிறதுனால நான் வந்து வீடியோ போடுறதில்ல, விட்டு விட்டு போட்டுன்னு இருக்கிறேன். இனிமேல் வேலை ஸ்டார்ட் பண்ணி நடக்கும்போது திருப்பி உடனுடனே நான் அன்னைக்கு அன்னைக்கு நான் வீடியோ போட்டுன்னு இருக்கேன், போட்டுடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்கள் கொஞ்சம் 10 நிமிஷம் ஜாஸ்தியாக இருக்குது. நான் இப்போ 3 நிமிஷம் 4 நிமிஷம் தான் போட்டுன்னு இருந்தேன் வீடியோ. இப்போ வந்து நம்ம 10 நிமிஷம் இருக்கு கிட்டத்தட்ட. இதை வந்து ரூப் போடுறதுனால அந்த மாதிரி போட்டிருக்கேன். அதே மாதிரி ரூப் போடுற அன்னைக்கு நாங்கள் லைவ் போட்டிருக்கேன், லைவ் பார்த்துருப்பீங்க.
நீங்கள் பார்த்த எல்லாருக்குமே வந்து நன்றி ஃப்ரெண்ட்ஸ், thank you. ரொம்ப பேர் பார்த்துருக்காங்க, கிட்டத்தட்ட வந்து 400 பேருக்கு மேலே பார்த்துருக்காங்க. ரொம்ப ரொம்ப thanks friends. நம்ம சேனலில் வீடியோ வந்து முழுசாக பாருங்கள். ஃபுல் வீடியோ பார்த்துட்டு லைக் பண்ணிட்டீங்கன்னா நல்லாயிருக்கும். நான் நிறைய பேருக்கு வந்து என்ன சொல்கிறது, பார்க்குறாங்க ஆனால் லைக் பண்ண மாட்டேன்றாங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேன்றாங்க. பார்த்து பண்ணுங்க, எங்களுக்கு பண்ணாத வேறு யாருக்கு பண்ண போகிறீங்க? வேலை செய்கிறவங்களுக்கு தான் நம்ம லைக் பண்ணணும். Please friends, like and share and subscribe எல்லாமே பண்ணி விட்ருங்க. முடிஞ்ச வேலை கொடுக்குறவங்க வந்து இந்த நம்பர், நான் நம்பரை கொடுக்குற டிஸ்கிரிப்ஷன், அந்த நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வேலை கொடுக்கலாம். நம்பிக்கையாக வேலை செஞ்சு கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்பி வேலை கொடுக்கலாம். இது வந்து இதில் நம்ம எக்ஸ்ட்ரா வேலையில் என்ன வருதுன்னாக்கா 45,000 ரூபா 50,000 ரூபா செய்கிறோம்னாக்கா எக்ஸ்ட்ரா வேலைனாக்கா ஃப்ரண்ட் எலிவேஷனு டைல்ஸ் போடுறது, வெதரிங் கோர்ஸு டைல்ஸ் போடுறது, அப்புறம் பேஸ்மெண்ட்டில் மண் கொட்டுறது, இந்த மாதிரி இதெல்லாம் வந்து எக்ஸ்ட்ரா வரும். ஒரு ரூமுக்கு ஒரு லேப்டு, ஒரு கடப்பக்கல் கப்போர்டு கட்டி கொடுத்துருவோம். இந்த லோ ரூஃப் அந்த மாதிரி பாத்ரூமுக்கு மேலே லோ ரூஃப் அந்த மாதிரி வர மாதிரி இருந்தால் எக்ஸ்ட்ரா காசு வரும். அதே மாதிரி ஒரு லேப், ஒரு ரூமுக்கு ஒரு லேப்டு போட்டு கொடுத்துருவோம். இன்னொரு லேப்டு தேவைன்னாக்கா அந்த லேப்டுக்கு காசு கொடுக்க வேண்டியது வரும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த கபோர்டு கூட அப்படி தான். ஒரு 4 கடப்பாக்கல் கபோர்டு வந்து 5 கடப்பாக்கல் கபோர்டு வச்சு கொடுத்துருவோம் 4 அடியில். அதுக்கு மேலே வேணும்னா எக்ஸ்ட்ரா போடணும். அதே மாதிரி கிச்சனில் வந்து காங்கிரீட் ஸ்லாப் மட்டும் போட்டு கொடுப்போம். அதுக்கு மேலே கிரானைட் போடுறது வந்து தனியாக காஸ்ட்டு கொடுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி painting work, electrical work, plumbing work, plumbing சாம்பரங்க கட்டுறது, அதெல்லாம் வந்து தனியாக ரேட்டு தான் வரும். அது ஒன்று பிளம்பரை கட்டுவாங்க. அந்த பிளம்பரை கட்டலைனாக்கா மேஸ்திரி கட்ட வச்சிருவாங்க. மேஸ்திரிக்கு வந்து அது தனியாக காசு கொடுப்பாங்க அந்த சாம்பரங்களுக்கு. மற்றபடி எல்லா வேலையும் நம்மள கட்டுறது பூசுறது வந்து நம்ம வேலை தான் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் இன்னொரு விஷயம்னாக்கா, இந்த ரூப் ஜெல்லு போடும்போது இந்த லிஃப்ட் மிஷினுக்கு வந்து காசு தனியாக கொடுக்கணும். ஒரு 10,000 ரூபாய், 8,000 9,000த்துலேருந்து 10,000 ரூபாய் வரைக்கும் வந்து இந்த லிஃப்ட்டுக்கு மிஷினுக்கு வந்து காசு தனியாக கொடுக்கணும். அதே மாதிரி இந்த ரூப் ஜெல்லு போடும்போது சாப்பாடு காசு வாங்கி சாப்பாடு போட்டால் நல்லாயிருக்கும். இல்லைன்னா சாப்பாடு காசு கொடுத்தாலும் நல்லது தான். நம்ம சாப்பாடு போடுறது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த மாதிரி வந்து ஹவுஸ் ஓனர் பண்ணி கொடுக்குறது ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீடியோ பார்த்துட்டு லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் நான் ஏதாவது தப்பாக பேசியிருந்தா மன்னிச்சிடுங்க. இந்த மாதிரி பாருங்கள், ஃபுல்லாக வந்து நம்ம கை ஜல்லி கரண்ட்டு வேறு இருக்குது அந்த இடத்துல. முடிஞ்ச அளவுக்கு கஷ்டப்பட்டு பண்ணினே இருக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த கரண்ட்டு ஒயரு இருந்துட்டு நாங்கள் வேலை பார்க்குறதுனால ஒரு லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் ப்ளீஸ்.
முழுசா முடிய போகுது, இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது. ரூஃப் ஃபுல்லாக முடிஞ்சு போச்சு, இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது. அது இன்னொரு 20 மூட்டை இன்னும் ஓடும் பொழுது அவ்வளோதான். இந்த ரூஃப் வந்து கிட்டத்தட்ட 11 சதுரம் வரும். ஆனால் பீமெல்லாம் சேர்த்து ஒரு 5 சதுரம் வரும். இந்த 5 சதுரத்துக்கு வந்து கிட்டத்தட்ட வந்து நம்மளுக்கு ஒரு 110 மூட்டை கிட்ட ஓடி இருக்கு. 110, 115 மூட்டை கிட்ட ஓடுது. அவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு வந்து படி போட்டு அப்புறம் கட்டை கட்டி தண்ணி விட்டுற வேண்டியது தான். இதோட நம்ம வீடியோ வந்து முடிச்சுக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு நம்ம வீடியோக்கு வந்து லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends. Video ஃபுல்லாக பார்த்ததுக்கு நன்றி, வணக்கம். Thank you friends, thank you. All subscribers, thank you friends, thank you. Video ஃபுல்லாக பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கு எல்லாருக்குமே நன்றி, வணக்கம். Thank you friends, thank you, thank you.